ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. அமெரிக்கா அவசர அவசரமாக அவர்களுடைய பயணத்தை எல்லாம் ரத்து செய்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இதுவரையும் இல்லாத அளவு கிட்டத்தட்ட வந்து 20 பில்லியனையும் தாண்டிய அளவுக்கு வந்து ஆயுதங்களை ஒரே நாளில் இப்போ இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட போர் விமானங்களையும் இன்னும் வந்து ட்ரூப்ஸ் வாகனம் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் இப்படி அவசர அவசரமாக இவ்வளோ எண்ணிக்கையில் கொடுக்குறாங்க? அப்போ ஹிஸ்புல்லாவோடு தரைவழி போர் ஆரம்பிக்க போதா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை பரபரப்பாக போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே தொட்டு நடந்திருக்குது. நம்ம அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே, இன்னைக்கு அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா 20 பில்லியன் அளவுக்கு கிட்டத்தட்ட 1,67,000 கோடி இந்தியாவுடைய மதிப்பு அளவுக்கு வந்து பார்த்தா ஆயுதத்தை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமாக 50 ஃபைட்டர் ஜெட்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த போர் நேரத்துல எல்லாம் வந்து தாக்குறதுக்காக 50 விமானங்களை கொடுத்துருக்காங்க. இதை ரொம்ப நாளாகவே போர் ஆரம்பிச்சதுல இருந்து இஸ்ரேல் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அமெரிக்கா ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, நாங்க கொடுக்குறோம் உங்களுக்கு, எப்படியாவது ஒரு 50 விமானத்தையாவது கொடுத்துட்றோம்னு இருக்காங்க. இந்த மாதிரி விமானத்தின் மூலமா தான் என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்படியே பறந்து போய் என்ன பண்றது, காசாக்குள்ள தாக்குதல் செய்யறது, லெபனான்குள்ள தாக்குதல் செய்யறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போர் விமானம் தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப வந்து ஒரு கொடிய அட்டாக்கா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தா அவங்கள்ட்ட ஏற்கனவே எவ்வளவு விமானம் இருக்கும்னு பார்த்தா ஒரு 30 அவ்வளவுதான் இருக்கும். இப்ப மறுபடியும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு 50 விமானங்கள் வந்து அமெரிக்கா சொல்லிட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு திடுதிப்புன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு திடுதிப்புன்னு கொடுத்துருக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஷாக்கிங்கா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தா தயாராகிட்டு இருக்காங்க. இது மூலமா லெபனான் மேல போர் செய்ய போறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கு. ஏன்னா ஈரான் தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எப்ப தாக்குவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா நேத்து 2 மணிக்கு கண்டிப்பா ஷார்ப்பா தாக்கிடுவோம்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு அறிவிப்பு வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து பார்க்கும் போதே நாங்க 2 தான் போட்டிருந்தோம், அது இரவு 2 மணி இல்லை அந்த மாதிரி வந்து பார்த்தா ஈரான் தரப்புல இருந்து அப்படி சைக்காலஜிக்கல் வார் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு நேரடியா நம்ம அவர்களை அடிக்கிறதை விட மன ரீதியாக சைக்காலஜிக்கலா வந்து அவங்களை அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் போட்டு நொறுக்கி எடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஈரான் தாக்குவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எப்ப தாக்குவாங்க, எப்படி தாக்குவாங்க, பெரிய தாக்குதலா சின்ன தாக்குதலா, இழுத்து தாக்குவாங்களா இல்ல தாமதம் இல்லாம தாக்குவாங்களான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து பார்க்கும்போது தொடர்ந்து தாக்குதல் வந்து கொண்டேதான் இருக்குது, தினமுமே வந்துட்டு இருக்கு. அதுலயும் வந்து நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஹமாஸ் வந்து இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு பிறகு பின்தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹிஸ்புல்லாவும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 ஏவுகணை தாக்குதல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. அதுலயும் வந்து சென்சிட்டிவ் இஸ்ரேலி மிலிட்ரி சைட்ஸ்லயே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல்லாம் வந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து தொடர்ந்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இருந்துட்டு இருக்கு. லெபனானை நோக்கி வந்து இஸ்ரேலும் செய்து கொண்டிருக்காங்க.
எப்ப வேணா தரைவழி தாக்குதலுக்கு வந்து ஹிஸ்புல்லா இறங்கலாம், நாங்க வந்து இன்னும் ஈரானுக்காக வெயிட் பண்ண மாட்டோம், ஈரானுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு, அதனால நாங்க என்ன பண்றோம்னா நாங்க நேரடியா முதல்ல இறங்குறோம், தனியாகவே இறங்குறோம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில வந்து பார்க்கும்போது 50 போர் விமானம் வந்திருக்குது அப்படிங்கிறது வந்து ரெண்டு பக்கமுமே போரை வந்து விரிவுபடுத்துவதற்காக, ஒன்னு ஹமாஸ் சைடு அதாவது காசாவில, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவுக்கு எதிர்த்து லெபனான்லயும் வந்து போரை விரிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு முயற்சியை செய்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த விமானத்தை மட்டும்தான் அவங்க கொடுக்கறதாக ஒத்துக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா ரொம்ப நாளா. ஆனா இது மட்டும் தான் கொடுத்தாங்கன்னு பார்த்தா இது மட்டும் கொடுக்கல. இது வந்து பார்த்தா 18ல இருந்து 19 பில்லியன் அளவுக்கு செலவு இந்த 50 விமானம் மட்டுமே. ஆனா அவங்க 20 பில்லியன் கொடுத்துருக்காங்கன்னா இன்னும் 1 பில்லியன் அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா மற்ற குண்டுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தா இந்த ஷெல் தாக்குதல்லாம் செய்யறாங்கல்ல, அந்த மெர்கவா டேங்க்ல வந்து அந்த ஷெல் தாக்குதல் செய்யறதுக்கு அதுக்கு தேவையான குண்டுகள்னு சொல்லி, அதுக்கப்புறம் மோட்டார் செல்களுடைய குண்டுகள், வெஹிக்கிள்ஸ், தரைவழி தாக்குதலுக்குலாம் இவங்க வந்து புல்டோசர், ட்ரூப்ஸ் வாகனம்லாம் கொண்டு போறாங்களே அதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்ப வந்து பார்த்தா ஆயுதங்கள்னு சொல்லி கொடுத்ததும் இல்லாம விமானங்களையும் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது தான் வந்து ஒருவேளை இது வந்து லெபனானுக்கான பட்ஜெட்டா இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. கையோட வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தா ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து மத்திய கிழக்குக்கு வர்றதா இருந்துச்சு. வர்றதா இருந்ததை என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப தடுத்திருக்காங்க. வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்ல இல்ல இப்ப நான் வரல, நான் அப்புறம் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு பார்க்கும் போதே ஒருவேளை வந்து நிலைமை மோசமாயிட்டு இருக்கோ, போர் ஆரம்பிக்க போறாங்களோ, அதனாலதான் இவங்க வரலையா, ஏன்னா எப்ப பார்த்தாலும் போர் ஆரம்பிக்க கூடாது, சமாதானம் பேசணும், அவங்கள போய் மிரட்டி வைக்கணும்னா தான் ஆண்டனி பிளிங்கன் வருவாரு. இல்ல அப்படிலாம் மிரட்டி வைக்க தேவையில்ல, போர் ஆரம்பிங்கன்னா நாம வந்து சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அதே இடத்துலயே இருப்பாரு. இப்ப வந்து பார்த்தா அமெரிக்கால இருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அவர்களுடைய அந்த டிராவலை வந்து ரத்து செஞ்சிருக்காரு. அதுவும் ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு, என்ன ஒரே நாள்ல இதையும் செஞ்சிருக்காங்க அதையும் செஞ்சிருக்காங்கன்ட்டு. இது ரெண்டும் இல்லாம மூணாவதாவும் ஒண்ணு செஞ்சிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தா ஜோ பைடனுடைய ஒரு அட்வைசர், ஒரு டாப் அட்வைசராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்ப லெபனானுடைய தலைநகரம் பெய்ரூட்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்பி அங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. ஆனா என்ன பேச போயிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா ஜோ பைடன் தரப்புல இருந்து அங்க போய் சந்திச்சு பேசுறதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 விஷயங்கள் வந்து லெபனானை சுத்தியே வந்து இன்னைக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படின்னா வந்து இஸ்ரேல் டைரக்டா இப்ப லெபனானோடு மோதறதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க. லெபனான் இஸ்ரேல் போர் அப்படிங்கிறது தாங்க தொடங்க போகுது. ஈரான் சைட்ல வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ஒத்தி வைக்கிற மாதிரி தெரியுது. முதல்ல வந்து ஈரான் தாக்குவாங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஈரானை தடுத்துட்டு நம்ம லெபனான்கிட்ட போலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. அது இல்லாம இரண்டு பேரும் சேர்ந்து தாக்குனாலும் தாக்குவாங்க, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா ஈரான் எப்ப வேணா தாக்குவாங்க, ஆனா தாக்குறப்ப பாத்துக்கலாம்னு விட்டுட்டு இப்ப லெபனானுக்கு போறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கும் பெசக்சியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இஸ்ரேலை தாக்குவது எங்களுக்கு தார்மீக உரிமைன்றாரு. நாங்க கண்டிப்பா தாக்கிதான் ஆகும், சிவியரா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கதான் போறோம் இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டாங்க. நேரடியா தாக்குறது வரையும். அப்ப இப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஈரானுடைய இன்டர்நேஷனல் ரிப்போர்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஈரானியன் கவர்மெண்ட் வந்து 20 வருஷத்துல முதல் முறையாக நியூக்ளியர் வெப்பனை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போர் வந்ததுல இருந்து, அதாவது கடைசியா வந்து ஹனியா அவர்கள் வந்து தாக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தா நிறைய தடவை வந்து தொடர்ந்து வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ் எல்லாம் யாரும் யூஸ் பண்ணாதீங்க, விமானத்தெல்லாம் பறக்க விடாதீங்க, காலையில 6 மணிலேருந்து 9 மணி வரையும் நாங்கள் அந்த இடத்துல வந்து வான் தாக்குதல்லாம் செஞ்சு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எங்களுடைய ஏவுகணைகளை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பனவே வந்து என்ன பண்றாங்க, அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கு. 20 வருஷம் இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அவர்களும் வந்து இறங்குறதுக்கு முன்னாடி தயாராகி கொண்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அவங்க வந்து இது மூலமாக இஸ்ரேலை பயப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த செய்யறது இல்லாம செஞ்சிருவோம் செஞ்சிருவோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்கன்னு சொல்லிட்டு தினமும் வந்து வீடியோக்கள் வெளியிடுறது, அவங்க எப்படிலாம் வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்றது, ஆயுதங்களை வெளியிடுறது, தாக்குதல் வீடியோ வெளியிடுறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறது. இப்போ வந்து நியூக்ளியர் வெப்பன் வரையும் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஈரான் வந்து இவங்களை வந்து சைக்காலஜிக்கலா அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேலை. இப்ப அப்படியே நம்ம காசாக்குள்ள போனோம்னா காசால இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அங்க வந்து தொடர்ந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து இடம் பெயர சொல்லிட்டே இருக்கிறாங்க, வான் தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. போராளிகளுக்கு நடுவுல பெரும் சண்டை ஏற்பட்டு கொண்டிருக்கு. 7 மெர்கோவா டேங்குகள் வந்து கடந்த 24 மணி நேரத்துல தாக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு கடுமையான தாக்குதல் அங்கேயும் போகுது. விமானங்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, அவங்க ஹெலிகாப்டர்லாம் வந்து அடிப்பட்டவங்களுடைய உடலையெல்லாம் தூக்கிட்டு போகக்கூடிய காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு. இந்த நேரத்துல இஸ்ரேல் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதுதான் வந்து 1000 கிலோமீட்டர் எடை உள்ள ஒரு குண்டை வந்து நாங்க தயாரிக்க போறோம் இஸ்ரேலுக்குள்ளேயே சொந்தமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 கிலோமீட்டர்னா ஒரு டன் அளவுக்கு எடை உள்ள குண்டுனா அதெல்லாம் போட்டு தாக்குதல் பண்ணா எத்தனாயிரம் மக்கள் அந்த இடத்துல வந்து இறப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதை இப்போது நாங்கள் உற்பத்தி செய்ய போறோம் அப்படின்னு இருக்காங்க. அதை செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, காசால தான் போட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. பொதுமக்கள் ஏற்கனவே வந்து பெரும் சீரழிவு தான் அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. இது இல்லாம இப்ப ஈரானுடைய தாக்குதல் பத்தியான நிலவரம் பார்க்கும்போது ஈரான் தொடர்ந்து வந்து இஸ்ரேலை பரபரப்பாகவே வைத்துக் கொண்டிருக்காங்க. இந்த விஷயம் வெளியே வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து தணிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு, எப்ப தாக்குவாங்க பாத்துக்கலாம் அப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இஸ்ரேலுக்குள்ள அந்த மாதிரி கிடையாது. நேற்று கூட வந்து பார்த்தா இரவுல 2 மணிக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரானை சேர்ந்த ஒரு சில எக்ஸ்தலத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா நாங்க தாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நியூஸை போட்டாங்க. அவங்க இரவு 2 மணிக்கு தாக்குறேன்னாங்க, 3 மணிக்கு தாக்குறேன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் முழிச்சு அந்த பயத்தை தான் வந்து ஏற்படுத்திட்டே இருக்காங்க. சரி, இந்த பயத்தை ஏற்படுத்துறதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தா இந்த சைக்காலஜிக்கல் வார்னால இஸ்ரேல பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு அவங்களுடைய வேல்யூ என்ன ஆயிருக்குன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போயிருக்குது. அதே மாதிரி ஈரான்ல பொதுவாகவே வந்து பொருளாதார பிரச்சனை இருக்கு, அங்கேயும் வந்து நஷ்டம் வருது. அது ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா வந்து மேற்கத்திய நாடுகள் எல்லா பக்கமே வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் வழக்கமா தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இஸ்ரேல்ல வந்து பார்க்கும்போது ஹனியா அவர்கள் மரணிச்சதுக்கு பிறகு பெரும் நஷ்டத்தை அவங்க தழுவிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கும் வந்து பார்க்கும்போது எத்தனையோ வந்து அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை எல்லாம் மூடி வச்சிருக்காங்கம்மா. 70,000 தொழிற்சாலைகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கம்மா, அங்க இருக்கக்கூடிய கடைகள், தொழிற்சாலைகள் இந்தந்த பகுதியில தான் முதல்ல தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பாதுகாப்பு டைட் பண்ணி எல்லாத்தையுமே மூடி வச்சு அங்க வியாபாரம் இல்லாம கிட்டத்தட்ட பல மில்லியன் டாலர் வந்து ஒவ்வொரு நாளும் நஷ்டத்தை சந்திச்சு கொண்டே இருக்காங்க. அதுல இந்த 48 மணி நேரம் 78 மணி நேரம்லாம் சொல்லிட்டா அந்த 78 மணி நேரம் 48 மணி நேரமும் அவங்க வந்து பங்கருக்குள்ளேயே இருந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து யாரும் வேலைக்கே போக போறது இல்லை. இதனாலலாம் வந்து பெரும் நஷ்டத்தை அவர்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒரு சைக்காலஜிக்கல் வாரை தான் வந்து ஈரான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இந்த தாக்குதலை செய்யாதீங்கன்ட்டு அப்ப அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய பெசக்சியன் அவர்கள் எங்களுடைய இறையாண்மையை மீறி எங்க இடத்துலயே வந்து தாக்குதல் நடத்தி வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இவங்களை விட்டோம்னா எங்க மேல இருக்கக்கூடிய மரியாதை வந்து இல்லாம போயிடும், எங்க இடமே பாதுகாப்பு இல்லாத இடமா போயிடும், இது வந்து எங்களுக்கான கண்ணியம் இல்லாம போயிடும், அதற்காகவே நாங்க கண்டிப்பா இஸ்ரேலை தாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போதே தெரியுது கண்டிப்பா அவங்க தாக்குவாங்கன்ட்டு. முன்னாடி வந்து எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு, இப்பதான் தாக்குவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் இஸ்ரேல் தடுத்துச்சு. ஆனா இப்ப என்ன தாக்குவாங்க எப்ப தாக்குவாங்கன்னு தெரியாம இருக்கிறதுனால ஒவ்வொரு நாள் இரவுமே வந்து அவர்கள் நிறைய வந்து ரோந்து பணியில ஈடுபடுறதுனால செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அதே நேரத்துல வந்து இவங்க உண்மையாலுமே பயப்படலை அப்படின்னா மிரட்டணும்னு அவசியமே இல்லை. அமெரிக்கா டெய்லியும் 2ல இருந்து ஒரு 3 தடவை என்ன பண்ணிடுறாங்க, ஈரானை எச்சரிக்கை கொடுத்துறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவை சேர்ந்த அந்த மேற்கத்திய நாடுகள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள்லாம் தினமுமே ஈரானுடைய அதிபர்கிட்ட பேசுறது, தூது அனுப்புறது, இந்த மாதிரியான வேலையை பண்றாங்க. முந்தா நேற்று பார்த்தா துருக்கியுடைய அதிபரை வந்து அனுப்பியிருந்தாங்க. நேற்று வந்து பார்க்கும்போது இப்ப பிரான்ஸ், இத்தாலி இவங்கெல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இவங்க பயப்படவே இல்லை, போர் நடக்காதுங்கிறத நம்பியிருந்தாங்கன்னா இவங்க வந்து அந்த வேலையை பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா தாக்குவாங்க ஈரானுன்னு தெரிஞ்சனாலதான் அவங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து இன்னைக்கு 14ஆம் தேதி இன்னைக்குதான் வந்து ரொம்பவே எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா 15ஆம் தேதிக்குள்ள வந்து அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.